ஏங்க, வரும்போது கனகாம்பரம் பூ வாங்கிட்டு வாங்க. வச்சுக்கணும் போல ஆசையா இருக்குங்க.
ஆ சரிம்மா. ம். இன்னும் கிளம்பாம உள்ள அப்படி என்னதான் பண்றாங்களோ? ஏம்மா, பூவு ஃப்ரிட்ஜ் மேல வச்சிருக்கேன் பாரு. சீக்கிரம் கிளம்பு.
சரிங்க. ஐயோ, டைம் வேற ஆச்சு. எங்க பூவே காணோம்? இங்க தானே வச்சேன்னு சொன்னாரு. இவங்களுக்கு வேணும்னா தனியா வாங்கின்னு வர சொல்ல வேண்டியது தானே? என் பூ தான் எடுத்து வைக்கணுமா? ச்சே.
சரி விடு, நாளைக்கு வாங்கிட்டு வரேன்.
சரிங்க.
சீதா.
ஆ போலாம் அத்த.
ஏன் சீதா மல்லிப்பூ வச்சுக்கின? உனக்கு பிடிக்குமான்னு தான் கனகாம்பரம் எடுத்து வச்சேன். இந்தா வச்சுக்க வா.